A few moments later.
Hi friends, நான் தான் உங்களோட Krithik. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் எனக்கே தெரில, எவனுமே தெரியல மாட்ட மாட்டேங்கிறான். ஐயோ வந்துட்டாங்க, அட்ரா போட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்களே நம்மளை போட்டாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. நம்ம டீம் ஆள் எவனுமே வேஸ்ட்டு. ஆடுங்க மக்களே, எவனுமே ஒன்றையும் ஆட மாட்டேங்கிறான் மக்களே. மக்களே அங்கே ஒருத்தன் இருக்கான், அவன் தான் போனான். எடுத்தோன்னே நம்ம அவுட் ஆயிட்டோம். அங்கே ஒருத்தன் இருக்கான், போடு போடு போடு. தோத்துட்டோம் மக்களே நம்ம.
Oh no!
சரி வாங்க ரவுண்ட் டூ நம்ம போகலாம். உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எவனோ ஒருத்தன் இருக்கான். வந்ததுக்கே வரும் எனக்கு தெரியல. ஆ நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தன் போனான், அவன் தான், இவன் இல்லை. அவனும் நம்மளுக்கு ஹெல்ப் கேட்குறாரு. ஏய் இதோ இருக்கிறான் மக்களே. ச்சே, எனக்கு இந்த மேட்சே பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேற கன்று ஒன்று வாங்கியிருக்கோம். இதில் மட்டும் வாங்க நம்ம ஓடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கிருந்து போட்டானுங்க, பின்னாடி தான் இருங்க மக்களே. நம்ம இந்த மேட்ச்சு நான் தெரியாமல் போட்டேன். இந்த மேட்ச் எனக்கு பிடிக்கல. நம்ம வேற மேட்ச்சு, இந்த மேட்ச் விட்டு எப்படி வெளியே வருதுன்னு வர்றதுன்னு தெரில மக்களே. இருங்கண்ணா, முட்டையில இருக்கணும் நம்ம முட்டை இதான் கடைசி மேட்ச். வேஸ்டே இருக்கானுங்க மக்களே. இவனுங்க இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. யார் தெரில. இந்த மேட்ச் நம்ம கன்ஃபார்ம் முட்டையிலே தான் தோக்க போறோம். இவனை போடுறாங்க.
Out. தோத்துட்டோம். கில்லு எடுத்துருக்கோம். சரி, இப்போ மேப் மாற்ற போகணும். எங்க போச்சு எங்க போச்சு?
గ ప the స స స గ ప the ప the ప the.
Free Fire India is set in a virtual world and is based in the real world. Don't worry if you're
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கேயே போய்க்கலாம். சீக்கிரம் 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 சீக்கிரமா வந்துடும். நம்ம வந்திருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரேண்டம் மேப்புக்கு வந்திருக்கு. கண்ணை தவிர வேற எல்லாமே கிடைக்குது எனக்கு. இப்போ ஒரு கண்ணை கச்ச போறான். எவனும் வந்து போட்டுட்டு போயிட்டு அவன் போட்டு வச்சு இருப்பானுங்க. ஆ லெஃப்ட் போகணும். லெஃப்ட் போய் அப்படியே போகணும். ஃபர்ஸ்ட் கில்லு, செகண்ட் கில்லு. என் கையில மாட்டிங்க செட்டிங்கடா. ஐயோ, எப்படி போட்டான் இதுக்குடா என் கிட்டலாம் வம்பே வச்சு எவனுமே காணோம். மக்கள் எனக்கு தெரிஞ்சு எங்கடா இருக்காங்க நினைச்சு இங்கெல்லாம் எங்கேயாச்சும் சுத்திட்டு இருப்பாங்க. கண்ணு தெரியல, எவனுமே காணுமே,
Gue nggak நினைக்கிறா?
எவனுமே காணோம். சும்மாதான் ஓடிட்டு இருக்கேன். ஆ அங்க ஒருத்தன் போனான். அவன் போறான்.
போட்டாச்சு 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 போட்டாச்சு. இப்போ இவங்ககிட்ட நிறைய கன் இருக்கு. உம். சரி, இவனும் இருக்கான். This is போர் அடிக்குது. ம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.